வணக்கம் மக்களே, நான் உங்க Bala. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வாலாம்பிகை உடனுறை வாலீஸ்வரர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய வாலிகண்டபுரம் அப்படின்ற ஊர்ல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஏகப்பட்ட வரலாற்று சிறப்புகளும் புராண கதைகளும் கொண்ட இந்த வாலாம்பிகை உடனுறை வாலீஸ்வரர் கோவில் சோழர்களுடைய ஆட்சி காலத்துல கட்டப்பட்டதா சொல்றாங்க. இந்த வாலாம்பிகை உடனுறை வாலீஸ்வரர் கோவில் கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்டு குடமுழுக்கு விழா நடத்தப்பட்டதாக ஒரு தல வரலாறு சொல்றாங்க. அதே மாதிரி திரேதாயுகத்துல இந்திரனுடைய அம்சமான வாலி இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை வந்து வழிபட்டதுனால இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சிவலிங்கமும் அம்பிகையும் வாலீஸ்வரர் வாலாம்பிகை அப்படின்ற பேரால அழைக்கப்படுறாங்க. சங்க காலத்துல, அதாவது கிபி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டுல கண்டீரக்கோ அப்படின்ற மன்னர் ஆட்சி புரிந்ததுனால இந்த ஊர் வந்து கண்டீரபுரம் அப்படின்ற பெயர் பெற்றதாகவும், இந்த கோவில் வந்து வாலியோட தொடர்பு கொண்ட ஒரு கோவிலாக இருக்கிறதுனால இந்த பேர் வந்து மருவி வாலிகண்டபுரம் அப்படின்ற பேரா வந்ததாகவும் இந்த கோவில்ல சில கல்வெட்டுகள்ல இருக்கு. ஏழு நிலை கொண்ட ராஜகோபுரத்தோட அழகான காட்சியளிக்குது இந்த கோவில். இந்த கோவிலுடைய தீர்த்தமாக சரவண தீர்த்தம் இருக்கு. தலவிருட்சமாக மாவிலங்கை மரம் இருக்கு. பிரதோஷ காலங்கள்ல வாலிகண்டபுரம் வாலீஸ்வரர் வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், சங்கடங்கள் இதெல்லாம் நீங்கி மனசுக்கு ரொம்ப வலிமை சேர்க்கும் அப்படின்றது இந்த கோயிலுடைய ஐதீகம். கிபி பதினெட்டாம் நூற்றாண்டுல நடந்த மிகப்பெரிய போர் தான் வாலிகண்டா போர். ஆற்காடு நவாப் வாலிகண்டபுரத்தை மையமா வச்சு போர் புரியறதுக்காக ரஞ்சன்குடியில வந்து ஒரு கோட்டையை எழுப்புறாங்க. அங்கிருந்து போர் புரியுறாங்க. அந்த சமயத்துல வாலீஸ்வரர் கோயில்ல இருந்த சிற்பங்கள்லாம் சிதைக்கப்பட்டதாகவும் ஒரு வரலாறு சொல்றாங்க. அதே மாதிரி ராமாயணத்துல ராமன் சீதையை தேடி இலங்கை நோக்கி போயிட்டு இருக்க வழியில வாலிய இந்த இடத்துலதான் கண்டதாக சொல்றாங்க. அதாவது வாலியை இந்த ஊர் இருக்கக்கூடிய இந்த இடத்துல பார்த்ததுனால இந்த ஊரை வந்து வாலிகண்டபுரம் அப்படின்ற பெயர் பெற்றதாகவும் ஒரு சிலர் சொல்றாங்க. அதே மாதிரி ராமாயணத்துல யாராலையும் வெல்ல முடியாத ஒரு வீரனா இருந்தவர் தான் வானர தலைவனான வாலி. அவர் வந்து ஈசன்ட்ட வந்து ஒரு வரம் பெற்றிருப்பாரு. அதாவது தன்னை எதிர்த்து யாராவது சண்டை போடுறாங்க அப்படின்னா அவங்க பலத்துல பாதி பலம் வந்து வாலிக்கு போயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பலம் வந்து இங்க இருக்கக்கூடிய வாலீஸ்வரரை வந்து வணங்கிட்டு போனதுக்கு அப்புறம் தான் வாலிக்கு கிடைத்ததா சொல்றாங்க. இந்த வாலிகண்டபுரம் வாலீஸ்வரர் கோவில் ராஜகோபுரத்திலிருந்து நுழைஞ்ச உடனே வலது பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இந்த குளம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த குளம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்னர்கள்லாம் வந்தாங்க அப்படின்னா அவங்க நீராடிட்டு போய் சாமி கும்பிடுறதுக்காக. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல மதுரையை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த கிருஷ்ண கோனார் அப்படின்றவரால இந்த குளமும் தர்பார் மண்டபமும் கேரள கலை அம்சத்தோட கட்டப்பட்டிருக்கு. இந்த வாலிகண்டபுரம் வாலீஸ்வரர் கோவில் காலையில ஆறரை மணில இருந்து பதினோரு மணி வரைக்கும், அதே மாதிரி சாயங்காலம் நாலரை மணில இருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் திறந்திருக்கும்.
நீங்கள் இந்த கோயிலுக்கு வரீங்க அப்படின்னா இந்த டயத்தை கீப்பப் பண்ணிவாங்க. பெரம்பலூர் மாவட்டம் வாலிகண்டபுரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய வாலாம்பிகை உடனுறை வாலீஸ்வரர் கோயிலுடைய சிறப்புகளையும் தல வரலாறுகளையும் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். அதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.